Pooranankuppam Dhanasundarambal charitable society, Chennai Gayathri charities மற்றும் ரெயின் மழைத்துளி உயிர்த்துளி உதவியுடன் பனை விதை நடும் நிகழ்ச்சி ஏம்பலம் தொகுதி குடியிருப்பு பாளையம் தாங்கல் ஏரி வாய்க்கால் கரையில் நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமிகாந்தன் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். பூரணாங்குப்பம் பனை ஆனந்தன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மண்ணுக்கும் மக்களுக்கும் சமூக நல அமைப்பின் மகேந்திர வேலன் குழுவினர், தன்னார்வலர்கள் ஸ்டீபன், ராயப்பா, ஹேமலதா, சமூகம் சரவணன், சிவச்சந்திரன், பாலச்சந்தர், முத்து, சதீஷ், ரவிச்சந்திரன், எழில், கோபிநாத், சிவகுமார், ராமலிங்கம், மாணவி சமிக்ஷா ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் குடியிருப்பு பாளையம் கிராம பஞ்சாயத்து நிர்வாகிகள் கலந்து கொண்டு இரண்டாயிரத்து ஐநூறு பனை விதைகளை நடவு செய்தனர்.
அண்ணா இங்கே பாருங்கண்ணே.
ஜூஸ் சார் நீங்கள் கிட்ட இருந்தீங்களா?
மூடுங்க, அப்படியே மூடுங்க.